அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நவம்பர் மாதத்தில் வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலும், யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில், திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவும் நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால், உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வந்தாலும் கூட இந்த வேளையில் நவம்பர் 11 முதல் வக்ரம் பகுதியில் திரும்புகிறார். குரு பகவானை பொதுவாக அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் பாதிக்காது என்றாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் குரு பகவான் வக்ரம் பெறும் தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் விலக்கி நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் லாபத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி பகவானின் அமைப்பு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரு கிரகநிலைகளும் வக்ரம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவது ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர போகிறாருங்க. தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக அமர்ந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். ராகு தனது நட்பு கிரகமான சனியின் வீட்டில் அமர்ந்திருப்பது ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான அற்புதமான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். ஏனென்றால் ராகுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான அற்புதமான பலன்களை ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சந்திக்க முடியும். சுக்கிரன் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். 5இலிருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல மிகவும் வலுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6இலிருந்து 7ஆம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. பிற்பகுதியில் 6இலும் பிற்பகுதியில் 7இலும் வலம் வரப்போகிறார் சூரியன். சூரியனின் அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிக வலுவாக வலம் வருகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் சூரியனும் இணைவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகம் இணைவதோடு மட்டுமல்லாது விரத்தை விளைநிலமாக கொண்டமும் கிரகமும் அவருடன் இணைந்திருப்பதால் இரண்டு கிரக நிலைகளும் அதிரடியான பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை விளக்கக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த நவம்பர் மாதத்தில் இருக்க வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே வீடு தேடி வரும் முதல் குட் நியூஸாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பண வரவில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். திடீர் அதிர்ஷ்டமும் பண வரவு நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. பண வரவில் தேக்க நிலையையும் அந்த நிலையையும் சந்தித்த சூழலில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் காரணமாக கிடைக்க வேண்டிய பண வரவு கிடைக்காமல் தடைபட்டிருந்த சூழலில் அவை உறுதியாகவே உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகி திடீர் பண வரவு கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஏமாந்த பணத்தை மீட்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாகவே கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளை அதிரடியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இரண்டாவது மிக முக்கிய நிகழ்வாக செவ்வாய் மற்றும் மிக வலுவாக சூரியன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானின் சுப பார்வையும் சப்தமத்தில் பதிவதால் உறுதியாகவே எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வு நிச்சயமாக வீடு தேடி வரும் குட் நியூஸாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகள் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மூன்றாவது குட் நியூஸாக பார்க்கப்படுவது உறுதியாகவே புதிய வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத திடீர் புதிய வாய்ப்புகள், நல்ல வேலை, நிரந்தர வேலை என்று சொல்லக்கூடிய வகையிலும் எதிர்பாராத கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பிரம்மாண்டமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் எதிர்பாராத பல நல்ல புதிய வாய்ப்புகள் திடீரென கிடைப்பதால் அதன் மூலம் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் மனநிறைவையும் காணக்கூடிய சந்தர்ப்பம் விரைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது மிக முக்கியமான வீடு தேடி வரும் குட் நியூஸாக பார்க்கப்படுவது ஒரு புதிய நபர் உங்களுக்கு அறிமுகமாக போகிறாருங்க. அவர் நண்பராக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே நண்பராக இருக்கக்கூடிய நபர் உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக வீடு தேடி வரும் நான்காவது குட் நியூஸாக பார்க்கப்படுவது நட்பு வட்டாரம் அதிகரிக்கும், அதே சமயம் உறவு அதிகரிக்கும் தருணமாக இந்த வேளை அமைகிறது. நட்பு உறவாக மாறக்கூடிய தருணமாகவும் நட்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. எனவே திடீரென கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு மனநிறைவை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது ஐந்தாவது குட் நியூஸ், பல்வேறு வகையான குழப்பத்தில் இருந்து தெளிவு பிறக்க முடியாத ஒரு சூழலில் அதிலிருந்து மீண்டு வருவதோடு உறுதியாகவே நிம்மதி கிடைக்கும் அற்புதமான வேளையாக ஐந்தாவது குட் நியூஸாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் நவம்பர் மாதத்தில் பல அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த நவம்பர் மாதத்தில் அதிரடியாக உங்களை தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே.